Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு வீக்கெண்ட் ரொட்டீன் தாங்க. சாட்டர்டே சண்டே ரொட்டீன் தான். பசங்களுக்கு வந்து சாட்டர்டே வந்து ஸ்கூல் இருந்ததுனால லஞ்ச் வந்து பேக் பண்ணணும். அதுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைமே ஃப்ரைட் ரைஸ் நான் வந்து செஞ்சுருந்தேங்க. அது சூப்பராக வந்திருந்ததுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ரைஸ் போட்டிருந்தேன். அதனால் வந்து ஒரு மீடியம் டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர் அளவுக்கு அரிசியை வச்சுருக்கேங்க. அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த அளவெல்லாம் அளந்து ஊற்ற வேண்டியது இல்லைங்க. நம்ம மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் வடிக்க தான் போகிறோம். அந்த அரிசி கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, எண்ணெய் இதெல்லாமே சேர்த்துட்டு வேக விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு இதெல்லாமே கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து அடிஷ்னலாக என்ன பண்ண போகிறேன்னா சோயா பீன்ஸுமே ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த சோயா பீன்ஸை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து சுடு தண்ணியில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுற போகிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஸ்கூல் டேங்கிறதுனால கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குங்க. சரி, நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சீக்கிரமாக கட் பண்ணணும். அதனால் குயிக்காக வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி செய்ய போகிற ஃப்ரைட் ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பசங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் நம்ம நம்பி கொடுக்கலாம். ஏன்னா வந்து எந்த வித சோயா சாஸு, சில்லி சாஸ் எல்லாம் கடையில் வாங்கினதெல்லாம் சேர்த்த போகிறது இல்லைங்க. நான் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு சாஸ் மாதிரி செய்ய போகிறேன். பசங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் பிடிச்சிருந்தது. அதுதான் வந்து நான் வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி வந்து கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்கங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் கேஜிக்கு மேலே தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துருப்பேன். ஆனால் எப்போவுமே வந்து வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத பசங்க வந்து கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. எதையுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டாங்க. இது வந்து என்னோடய ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. ஸ்ட்ரெயினரில் போட்டு வடிகட்டிடலாம். இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சோயா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. சோயாவை நல்லா பிழிஞ்சிட்டேங்க. பிழிஞ்சதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா முக்கால் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அடுத்து வந்து நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய சாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, நமக்கு வந்து ரைஸ் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, இது எல்லாமே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. அரைக்க வேண்டிய பொருள் எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா சுண்டி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்குங்க. இதை வந்து அப்படியே சாப்பிடலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ சாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ ஒரு அதே கடாயில் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோயா பீன்ஸ் ஊறிட்டு இருந்தது இல்லைங்களா, அதை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு கிறிஸ்பியாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். எண்ணெயில் பொரிக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்தா போதும். இப்போ வந்து அதே கடாயில் ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு எட்டு பல் பூண்டை வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கிறேன். பிரியாணி இலையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வீடியோ வந்து ஸ்கூல் டைமில் எடுத்ததுனால கொஞ்சம் ஷேக்கிங்காக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சதுக்கப்புறமேட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு சுண்டி வருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த சாஸை சேர்த்துக்கலாங்க. சாஸ் சேர்த்துனதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம வடித்து வச்சுருந்த ரைஸை வந்து இந்த வெஜிடபிளில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாங்க. எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருந்ததுங்க, உப்புமே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெப்பர் தூள் நீங்கள் வெங்காயத்தாள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தாள் எங்கள் எங்கிட்ட இல்லாததுனால நான் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதான். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதிலே வந்து எக்கு உடச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா எக்கு ஃப்ரைட் ரைஸ் ஆயிரும். அவ்வளோதாங்க. நம்ம கடைசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சோயாவையும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பரான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு சைடிஷ் பார்த்திங்க அப்படின்னா பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குருமா செஞ்சுருந்தேங்க. அதை வந்து வீடியோவில் காமிக்கல, எப்பவும் போல் செய்கிறதா. இப்போ வந்து பசங்களுக்கு வந்து லஞ்சு பேக் பண்ணி கொடுத்துர்லாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து லஞ்ச் வேலையெல்லாம் சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமேட்டு ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனையும் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஈவினிங் டைம் ஆகிடுச்சுங்க. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி சாக்லேட் கேக்கு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சல்லடை வச்சுக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேங்க. முக்கால் கப் அளவுக்கு பவுடர் சுகர், அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா சலிச்சு விட்டுக்கலாம். இந்த கேக் ரெசிபி இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இது நம்ம கடையில் எப்படி வாங்கி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே அளவோடு ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு மைதா வந்து ஹெல்த்தி இல்லைன்னு தோணுச்சுன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். பவுட்ரு சுகருக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சு விட்டாச்சுங்க. இது ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு நம்ம கலந்து வந்தாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில், நான் கோல்டு வின்னர் எடுத்துருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சப்போஸ் உங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் பால் எடுத்துக்கோங்க. பால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பதம் வரணும், அவ்வளோதாங்க. அவனுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ கேக் பேட்டர் வந்து கேக் டின்னில் சேர்த்தாச்சுங்க. இப்போ டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட டார்க் சாக்லேட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். எங்கிட்ட இந்த டூட்டி ஃப்ரூட்டி மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்து இதை சேர்த்துட்டு இப்போ அவனுக்குள்ளே நம்ம கேக் பேட்டர் வச்சிடலாங்க. கன்வெக்ஷன் மோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரிக்கு கரெக்டாக நாற்பது நிமிஷம் டைம் கொடுக்குறேங்க. குக்கரில் செஞ்சாலும் இதே டைம் தான். இப்போ டைமிங் செட் பண்ணியாச்சுங்க. இது ஒரு நாற்பது நிமிஷம் பேக் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ பசங்க வர்றதுக்குள்ளே நமக்கு கேக்குமே ரெடி ஆயிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் கனாச்சு தாங்க செய்கிறேன். ஆல்ரெடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த சாக்லேட் கனாச் சேர்க்கல ஜா டார்க் சாக்லேட் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கொக்கோ பவுட்ரே போதும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக நமக்கு வந்து கேக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. கேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாகவும் சாஃப்டாக இருந்தது. இப்போ கேக் வந்து நம்ம நல்லா ஆற விட்டுட்டேங்க. இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். பார்த்திங்க அப்படின்னா கடையில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருந்தது. இப்போ வந்து நம்ம கேக்கை வந்து திருப்பி போட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சிருந்த சாக்லேட் கனாச்சை வந்து நம்ம மேலே அப்ளை பண்ணிக்கலாங்க. நான் மேலே வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த சாக்லேட் சிரப்பை ஊற்றும் போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறனால டூட்டி ஃப்ரூட்டி மேலே போட்டிருந்தேன். இப்போ வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. நான் வந்து ப்ரொஃபஷனல் பேக்கர்லாம் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருந்ததுங்க. மேலே வந்து நட்ஸ் எல்லாம் தூவி விட்டுக்கிட்டேன். சூப்பரான சாக்லேட் டூட்டி ஃப்ரூட்டி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவன் இல்லைனாலும் குக்கரில் கூட செய்யலாம். இவ்வளோதாங்க சாட்டர்டே வேலை முடிஞ்சது. இது வந்து சண்டே காலையில் எடுத்ததுங்க. சாட்டர்டே வந்து பேக் பண்ணதெல்லாம் கொஞ்சம் பாத்திரம் நிறையா தான் இருந்தது. அதே இல்லாமல் வாஷ் பண்ணிட்டு தான் தூங்க போனேன். சண்டே காலையில் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல காஃபி குடிச்சிட்டு அப்புறம் மற்ற வேலைகள்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு காஃபி குடிச்சிட்ருக்கேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். அதனால் சண்டே மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நானும் போயிட்டு வந்தேங்க. சண்டே மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குதுங்க. நம்ம வாங்க வாங்க இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு ஆசையாக தான் இருந்தது. விலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்குங்க. நம்ம சூப்பர் மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். விலையுமே வந்து கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கும்.
நாங்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சண்டே மார்க்கெட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிடுவோம். நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற பழக்கம் இல்லைங்க. இப்போ சண்டே மார்க்கெட்டில் வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டு செஞ்சுருந்து சுண்டல் குழம்பு, தேங்காய் சட்னி, அது கூடவே பார்த்திங்கன்னா அந்த பழைய சாப்பாடில் வந்து தண்ணி ஊற்றி வைப்பேன் இல்லைங்களா, அதையுமே தயிர் போட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க. இதுதான் வந்து காலையில் ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த தோசை சுடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பாத்திரத்தை கம்ப்ளீட்டாக வந்து அன்லோட் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த கிச்சனை வந்து பாதி அடைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் கழுவுன அந்த பாத்திரம் தான். அது இருந்ததுனாவே எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அதனால் இந்த தோசை சுடுற வேலை, அதை திருப்பி போடுற வேலை, அதை வேகிற வேலையெல்லாம் இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தையெல்லாம் நான் அடுக்கி வச்சுருவேன். அவ்வளோதாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம பாத்திரத்தையும் வந்து அன்லோட் பண்ணியாச்சு. இப்போ நான் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா தோசை நல்லா ஆறிடுச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க. சுண்டல் குழம்பு, அது கூட தேங்காய் சட்னி, கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று வச்ச ரைஸில் வந்து தயிர் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேங்க. அவ்வளோதான், சூப்பரான சிம்பிளாக இருந்தாலும் நல்லா ஹெம்மியான பிரேக்ஃபாஸ்ட் தான். சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சோட கையோட என்னங்க நமக்கு பெரிய வேலை இருக்குது இல்லைங்களா. வெஜிடபிள்ஸ் வந்து தனித்தனியாக பிரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். ஃப்ரிட்ஜுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும். முதல்ல ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. வெஜிடபிள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஸ்டோர் பண்ணியாச்சு. சண்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட் போயிட்டு வர்றது, நான்வெஜ் செய்கிறது அப்படின்னு நமக்கு வேலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஆக்டிவாக ப்ரொடக்டிவாக செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஈவினிங் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். இன்றைக்கி மதியம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியும் காடை கிரேவியும் தாங்க செய்ய போகிறேன். வந்து போர்ட்டிக்கோவில் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு வெ நீட்டாக வெங்காயம் பூண்டு எல்லாமே உரிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மதியம் லஞ்ச் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. பிரியாணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வாட்டி வீடியோவில் காமிச்சிருக்கேங்க. அதனால் பிரியாணி செய்யறதெல்லாம் வீடியோ எடுக்கல, உங்களுக்கு போர் அடிச்சிடும். குக்கர்லேயே வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிட்டேங்க. காடை கிரேவியுமே வந்து பார்த்திங்கன்னா வறுத்து அரைச்சி செஞ்சுட்டேங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு ரெடி பண்ணிட்டேன். இப்போ குக்கரில் இருந்த பிரியாணி வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ சூடாக பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. அதுக்கடையில் ஒரே ஒரு வேலை பாக்கி இருந்தது, கீரை வந்து க்ளீன் பண்ணுறது தாங்க. இதை க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா மண்டே எப்போவுமே எங்கள் வீட்டில் கீரை சாம்பார் தான். அதனால் காலையில் செஞ்சு செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் டைமுங்க. சூப்பரான மட்டன் பிரியாணி, அது கூட வந்து பார்த்திங்கன்னா காடை கிரேவி, டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற கண்டென்ட் அண்ட் ரெசிபிஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு மோட்டிவேஷ்னலாகவோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவோ இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்படியே மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நிறைய பேத்துக்கு சஜஷனில் போகும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.